வணக்கம், Aswin Astrology சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கன்னிராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்வது, அவங்ககிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்காம போகும். கன்னிராசி பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயம் என்ன, பாசிட்டிவான விஷயம் என்ன, கன்னிராசி பெண்களுடைய செக்ஷுவல் பிஹேவியர் எப்படிப்பட்டது, இப்படியான விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ அவங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கன்னிராசி பெண்ணை எப்படி இம்ப்ரெஸ் செய்வது? ஃபர்ஸ்ட் ரூல், கன்னிராசி பெண்கள்கிட்ட உங்கள் ப்ராப்ளம்ஸை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. என்னடா ப்ராப்ளம்ஸை பற்றி பேசக்கூடாது, ரொம்ப வியர்டாக சொல்கிற அப்படின்னா, நான் வந்து இது வரைக்கும் மற்ற ராசிகளை பற்றி இப்படிலாம் பண்ணீங்கன்னா அந்த பெண் இம்ப்ரெஸ் ஆயிடுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் சொன்ன ரூல்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் குவாலிஃபை ஆறீங்க. குவாலிஃபைனா எப்படின்னா, ஒரு இன்டர்வியூ வந்து நீங்கள் இப்போ இதில் போடுறாங்க, நெட்டில் போடுறாங்க, இது மாதிரி ஒரு இன்டர்வியூ இருக்குது, யாரெல்லாம் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்னா இந்தந்த குவாலிஃபிகேஷன் இருந்தவங்க அட்டன் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் டபுள் டிகிரி இருந்துச்சுன்னா அட்டன் பண்ணலாம், இன்ஜினியரிங் கிராஜுவேட் அட்டன் பண்ணலாம், டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அட்டன் பண்ணலாம், இது போல் போடுவாங்க. அதுபோல் இந்த மூணு குவாலிட்டி நான் சொல்ல போகிற மூணு குவாலிட்டி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பொண்ணை ட்ரை பண்ணலாம். இம்ப்ரெஸ் ஆவாங்கன்றது நான் சொன்ன முழுசையும் நீங்கள் கேட்டு ட்ரை பண்ணாதான் முடியும். ஸோ நீங்கள் குவாலிஃபை ஆகிறதுக்கு நான் சொல்லக்கூடிய மூணு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், உங்கள் ப்ராப்ளமை நீங்கள் அவங்ககிட்ட ஷேர் பண்ணக்கூடாது. உங்களுடைய லைஃப் ப்ராப்ளம்ஸை அவங்ககிட்ட சொல்லி புலம்பக்கூடாது. ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல, புலம்பக்கூடாது. என் ரியல் லைஃப்பில் நான் வந்து ஒரு கன்சல்டன்ட் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் யூடியூப்ல போகிற வீடியோஸை பார்த்துட்டு எனக்கு ஒரு பையன் மெசேஜ் அனுப்பிச்சார். அவர் வந்து ஒரு முஸ்லீம் பையன், சரிங்களா. அந்த பையன் வந்து இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு இருக்கும். அந்த பையன் வந்து நாலு வருஷமா ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்காரு, ரிலேஷன்ஷிப்ல இல்லை, பேசிட்டு இருக்காரு ஆஸ் அ ஃப்ரெண்ட். கடந்த ரெண்டு வருஷமா அந்த பொண்ணை லவ் பண்றேன். அது அந்த பொண்ணுக்கும் ஓரளவு தெரியும், நாங்கள் பேர் ரொம்ப க்ளோஸ். ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த பொண்ணு என்கிட்ட பேசுறது இல்லை. என்ன ஆச்சுன்னா, என் லைஃப்ல எனக்கு வேலை போச்சு, என் ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம், இப்போ நான் வந்து லைஃபோட ரொம்ப டார்க்கஸ்ட் டஃபஸ்ட் ஃபேஸில் இருக்கேன். இப்போ அந்த பொண்ணு என்கிட்ட பேசுறது இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஷேர் பண்ணார். நீங்கள் உங்களுக்குமா அந்த பொண்ணோட ரிலேஷன்ஷிப் பற்றி அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, என்னோட எல்லா ப்ராப்ளம்ஸும் நான் அவர்கிட்ட தான் ஷேர் பண்ணுவேன், எனக்கு அவன் மட்டும்தான் இருக்கிறதுலே ஒரே ஒரு ஹோப்பு, ஸோ எல்லாத்தையும் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன், என்னோட ப்ராப்ளம்ஸ் அவர்கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன மேட்டர்னா, அந்த பொண்ணு பேச ஆரம்பி இப்படி பேச ஆரம்பித்த பிறகு அந்த பொண்ணு இவரோட பெரிய டச்சில் இல்லை. இவரோட எல்லா மெசேஜையும் அந்த பொண்ணு கோஸ் பண்ணிடுச்சு, ரிப்ளை பண்ணுறது கிடையாது. அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்க்கும்போது தான் நான் ஒரு பார்த்தேன், அந்த பொண்ணு வந்து kanni rasi. kanni rasi பெண்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம்ஸில் புலம்பிகிட்டே இருக்கிறது பிடிக்காது. மாறா அந்த ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் நோக்கி டிரைவ் ஆகிறது பிடிக்கும். நீங்கள் விராட் கோலி போல ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும், அடிச்சு நொறுக்கணும். மாறா இது என்னடா பண்ணுறது, என்னடா பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்கு, நான் ஒரு ராசி இல்லாத ராஜா அப்படிலாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு இல்லை ராஜா.
செகண்ட் ரூல், ஒரு கன்னிராசி பெண்ணை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த பொண்ணோட அட்வைசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பொதுவாக கன்னிராசி பெண்கள் ஒரு மூளைக்கார பெண்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அவங்க உங்கள் லைஃப்பை என்ன பண்ணுவாங்கன்னா சில அட்வைசஸ் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ரூட்டில் போகாத, டிராஃபிக்காக இருக்கும், இப்படி இந்த ரூட்டில் போ, மூடிட்டு கேட்டுடணும். நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு பண்ணனா குண்டா தெரியற, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாத, மூடிட்டு கேட்டுடணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்கள ட்ரஸ்ட் பண்ணுறதுக்கான சிம்பிள் அவங்க சொல்கிற அட்வைஸை நீங்கள் கேட்குறது. மாறா நீங்கள் அவங்களோட ஆர்கியூமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எப்படி அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணாலோ அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்காம போனாலோ அவங்க நம்புவாங்க, இவன் நம்மள நம்மள போல அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ பெட்டர் அவங்க என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அது கண்ணை மூடிட்டு கேட்டுருங்க. த்ரூ அவுட் லைஃப் கேட்டிங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். மனைவியான பிறகும் கேட்டிங்கன்னா உங்கள் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது ரூல் சொல்லிட்டேன். மூணாவது ரூல், ஒரு கன்னிராசி பெண்ணை நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா சம்திங் சம்திங் படத்தில் வர ஜெயம் ரவி போல நடந்துக்கணும். ஏன் சார் ஜெயம் ரவி அப்படின்னா, அந்த படத்தை த்ரிஷா வந்து ஒரு குதிரை பொம்மை வச்சிருப்பாங்க. அந்த குதிரை பொம்மை வந்து ஏதோ சம்திங் ஒரு ஆக்சிடென்ட் கீழே போட்டு உடஞ்சிரும். அது ஜெயம் ரவி என்ன பண்ணுவார்னா ஃபிக்ஸ் பண்ணி அழகாக பண்ணி கொடுப்பாரு. இந்த பிஹேவியர் உங்ககிட்ட இருக்கணும். கன்னிராசி பெண்களுக்கு வந்து நீங்கள் கவிதைகள் கொடுக்க வேண்டாம், சரிங்களா? தினமும் எடுத்து பூ பூச்செண்டு கொடுக்க வேண்டாம், பாடல்கள் பாட வேண்டாம், சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டாம். ஆனால் நீங்கள் அவங்க லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களை உங்கள் மேலே காதல் வரதுக்கான பாசிபிலிட்டி அது ரொம்ப அதிகரிக்க செய்யும். ஆண் பாவம் படத்தில் பாண்டியராஜ் என்ன பண்ணுவார், ரேடியோ உடச்சிருவாங்க ரேவதி, ஏதோ ஒரு காரணத்தால் ரேடியோ உடையும், அந்த ரேடியோவை மாற்றி அழகாக ஒர்க் பண்ணுற மாதிரி கொடுப்பாரு. அவங்க லைஃப்பில் என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வீட்டில் பம்ப் செட் வேலை செய்யலை, மோட்டார் வேலை செய்யலை, அதுக்காக ஹெல்ப் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அவங்க ரொம்ப நெருக்கமாயிடுவாங்க. உங்களோட டச்லேயே இருப்பாங்க, உங்களை அவங்க கை கட்டும் தூரத்திலே வைத்திருப்பார்கள். ஸோ இந்த மூணு ரூலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு கன்னிராசி பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான குவாலிஃபிகேஷனில் நீங்கள் ஃபர்ஸ்ட்ல வரதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. ஸோ இப்போ நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படின்னா கன்னிராசி பண்ணி எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு பேசிட்டோம். கன்னிராசி பெண்கள் கிட்ட நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காம போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கன்னிராசி பெண்கிட்ட நீங்கள் புலம்பக்கூடாது. கன்னிராசி பெண்களுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, இவன் சொல்யூஷன் நோக்கி போகக்கூடிய பர்சனா இல்லை அங்கேயே தேங்கி நிற்கிற பர்சனா. பேர் கில்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு, மேன் வர்சஸ் வைல்ட்ல வருவார். அவர் சொல்வார் எப்பவுமே, தேங்கி நிற்கும் தண்ணீரை குடிக்காதீர்கள், ஓடிக்கொண்டே இருக்கும் தண்ணீரை குடிங்கள் அப்படின்னு சொல்லுவார். நீங்க தேங்கி நிற்கிற ஒரு பிரச்சனைனா அங்கேயே தேங்கி நிற்கிற பர்சனா, என்னவா இருந்தாலும் பார்த்துலான்னு ஓடுற பர்சனா. ஆறு தான் கன்னிராசிக்கு பிடிக்கும். ஓடு ஓடும் பர்சனை தான் கன்னிராசி பிடிக்கும். ஸோ ப்ராப்ளம்ஸ்னா ஃபேஸ் பண்ணுங்க, புலம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ரூல் அதுதான். ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வியர்டான கன்சல்டேஷன் பற்றி நான் சொல்கிறேன். நான் நேம்லாம் ஷேர் பண்ணல. ஒரு பொண்ணு சொன்னாங்க, அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து பிரேக் ஆகிட்டு வந்துட்டாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து அவங்க பிரேக் ஆனதுக்கு மிக முக்கியமான காரணமாக என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த பையன் பக்கத்தில் போனாலும் நாத்தடிக்குது, அவன் குளிக்கிறானா இல்லையானே தெரில, ட்ரெஸ் எல்லாம் தோச்சி போறானா இல்லையானே தெரில, அவன் பக்கத்துலேயே நான் நிற்க முடியல. ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம், மூணு வாட்டி சொல்லலாம், தொடர்ந்து அவன் அப்படியே இருக்கான்.
கன்னிராசி பெண்கள் ரொம்ப ஆர்கனைஸ்டான லைஃப் வாழக்கூடியவங்க. உங்கள் வீடு, உங்கள் ரூம் ரொம்ப மெஸ்ஃபுல்லாக இருந்தாலும், ரொம்ப கேவலமாக இருந்தாலும், உங்கள் வீட்டு பாத்ரூம் ரொம்ப கேவலமாக இருந்தாலும், நீங்கள் ரொம்ப நல்லா உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கல அப்படின்னாலும் கன்னிராசி பெண்களுக்கு உங்கள் மேலே பெரிய பிடிப்பு வர வாய்ப்புகள் இல்லை. அவங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருப்பாங்க. சோம்பேறிகளே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் ஒரு சோம்பேறித்தனமான லைஃப் வாழ்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு அன்பு வர, காதல் வர பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. ஸோ உங்கள் லைஃப்பை நீங்கள் ரொம்ப ப்ராப்பராக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும். எனக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் யார் மண்டையில் வராரு அப்படின்னா ராகுல் டிராவிட் வராரு. ராகுல் டிராவிட்டை பற்றி கங்குலி ஒரு விஷயத்தில் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன கேட்டீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு வந்து காலையில் நீங்கள் என்ன சாப்பிடுவீங்கன்னு எல்லாருக்கிட்டையும் லிஸ்ட் எடுப்பாங்க, எல்லா பிளேயர்ஸ்கிட்டையும் மேட்சுக்கு முன்னாடி. அப்போ வந்து ராகுல் டிராவிட் சொல்லுவாராம், எனக்கு ஒரு ஆப்பிள், ஒரு பால், ஒரு டம்ளர்ல பால், பிறகு ஒரே ஒரு தோசை, அந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா எக்ஸாக்டாக அதை ஃபாலோ பண்ணுவார். அவர் வந்து கரெக்டாக கோடு போட்டு ஒரு லைஃப்பை வாழக்கூடிய நபர் ராகுல் டிராவிட் அப்படின்னு சொல்லுவார். மாறா இப்போ Yuvraj Singh type of people என்ன சொல்லுவார் அப்படின்னா, அவங்க ஒரு லைஃப் ரொம்ப இரெகுலராக இருக்கும். நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு மேட்ச் இருக்கும், இன்னைக்கு நைட்டு பப்ல உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் யுவராஜ் சிங் டைப்பாக இல்லாமல் ராகுல் டிராவிட் டைப்பாக ஒரு கோடு போட்டு ஆர்கனைஸ்டாக டிசிப்ளினாக ஒரு லைஃப் வாழ்ந்தீங்க அப்படின்னா கன்னிராசி பெண்களுக்கு உங்களுக்கு பிடித்து போகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. அதே போல் நான் சொன்ன கன்னிராசி பெண்கள் சில அட்வைசஸ் கொடுப்பாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அது உங்களோட ட்ரஸ்ட்டுக்கான அடையாளம் சொன்னேன். அது மட்டும் பத்தாது, அந்த அட்வைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் டிராஃபிக் இந்த ஏரியாவில் இருக்காது, இந்த வழியாக போன்னு சொல்லி நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள பாராட்டணும். கன்னிராசி பெண்களுடைய வாழ்க்கை வந்து அவங்களுடைய லவ் லாங்குவேஜ், நம்ம எல்லாருமே ஒரு லவ் லாங்குவேஜ் இருக்கும். கன்னிராசி பெண்களோட லவ் லாங்குவேஜ் ஆனால் சர்வீஸ் பண்ணுறது. காலையில் எழுந்து உங்களுக்கு சமைச்சு கொடுத்து, சரிங்களா, உங்களுக்கு துணி துவச்சி பெருக்கி, சரிங்களா, வீட்டை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி, இது எல்லா பெண்களும் பண்ணுவாங்க. கன்னிராசி பெண்கள் பர்ஃபெக்ஷனாக பண்ணுவாங்க. அவங்க அளவு யாருமே பண்ண முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு பண்ணுவாங்க. இது மாதிரி சர்வீஸ் பண்ணுறது அவங்களுடைய நேச்சர், அதை நீங்கள் பாராட்டணும். புரியுதுங்களா? அவங்களுடைய லவ் லாங்குவேஜை உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான். மாறா அதை பாராட்டாம அவங்க உங்க லைஃபை எவ்வளவு ஸ்மூத்தாக ஆக்கியிருக்காங்க, எவ்வளவு இலகுவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க நோட்டிஃபை பண்ணி பாராட்டல அப்படின்னா அவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சி போகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. நீங்கள் ஒரு வேளை திருமணத்தில் இல்லை, ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, தொடர்ந்து அவங்களுக்காக எஃபர்ட் போடுறாங்க, அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி தொடர்ந்து நீங்கள் பாராட்டமே இருந்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணு டெஃபினட்டாக உங்களை பிரேக்கப் பண்ணிடும். அவங்க என்ன எஃபர்ட் போடுறாங்களோ உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக சிறப்பானதாக மாற்றுவதற்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக அதை நீங்கள் டெஃபினட்டாக பாராட்டியே தீரணும். அது அவங்களுடைய லவ் லாங்குவேஜ். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, அவங்க கிட்ட எப்படி நீங்கள் பிஹேவ் பண்ணால் அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னு பார்த்தோம். நீங்கள் எப்படிலாம் பிஹேவ் பண்ணீங்கன்னா அவங்க இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்கன்னு பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, கன்னிராசி பெண்கள் கிட்ட நான் பார்க்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கன்னிராசி பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான நெகட்டிவான விஷயம் அப்படின்னா ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. எல்லாத்துலேயும் ஓவரா பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. ஒரு கிளைண்ட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வீட்டு வேலையை இந்த பெண் செய்யலை. கன்னிராசி பெண்கள் வந்து ஒரு விஷயம் எதிர்பார்ப்பாங்க, தன்னுடைய கணவர் வீட்டு வேலைகள் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. சரிங்களா? அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வீட்டு வேலை செய்யலைன்னு எதிர்பார்க்கறா, நான் வீட்டு வேலையும் செய்யறேன், ஆனா அதுல ஆயிரத்தெட்டு குறை சொல்றான். ஃபார் எக்ஸாம்பிள், பாத்திரம் தேய்ச்சா சரியாவே தேய்க்கலைங்க, சபினா இருக்குன்னு சொல்றான், ஸ்மெல்லு வருதுன்னு சொல்றான், நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் கேட்டார். ரொம்ப பாவமான நியாயமான ஒரு கேள்வி. கன்னிராசி பெண்களோட பிஹேவியர் அப்படிதான் இருக்கும். கன்னிராசி பெண்கள் வந்து வீட்டு வேலை செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க, அது பர்ஃபெக்ஷனாக செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. பர்ஃபெக்ஷன் வந்து ninety nine point nine percentage perfection. So எல்லா வகையான விஷயங்கள்லையும் ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கறது கன்னிராசி பெண்களுடைய மிகப்பெரிய சாபமாக நான் பார்க்குறேன். அவங்க கிட்ட இருக்க மிக முக்கியமான நெகட்டிவான ரெட் ஃபிளாகான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்துலேயும் ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்ப்பது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஸ்டே என்னுடைய ஸ்டே இதில் என்ன அப்படின்னா, நான் இது வரைக்கும் ஒரு கன்னிராசி பெண் கிட்ட நான் வேலை பார்த்ததில்லை. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு கன்னிராசி பெண் ஓனராக இருக்க ஒரு கம்பெனியில் ஒரு நபர் வேலை பார்ப்பது ரொம்ப ரொம்ப கடினமானது. நான் இதை ஜென்ரலைஸ் பண்ணல, பெண்ணுங்கிறதுல பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராவான, சரிங்களா, ரொம்ப எக்ஸ்ட்ராவான எஃபர்ட் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. கன்னிராசி பெண்களுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு பிளெஸிங் கொடுத்துருக்காரு. அது பிளெஸிங்கா இல்லை கேர்ஸான்னு எனக்கு தெரியாது, சாபமானு எனக்கு தெரியாது. ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு பார்வையிலே அவங்க கண்டுபிடிப்பாங்க இந்த விஷயத்துல என்ன தப்பு இருக்குன்னு. சரிங்களா? நீங்க இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன், இந்த வீடியோல வந்து டக்குன்னு கண்டுபிடிவாங்க, இந்த சர்ட்டு காலர் தூக்கி இருக்கு, உன் பின்னாடி லைட்டு சரியில்லை, நீ சொல்ற விஷயங்கள்ல சில குறைகள் இருக்கு. மற்ற ராசியை விட கன்னி ராசி குறைகள் கண்டுபிடிப்பதில் மிக வல்லவர்கள். ஏன்னா அவங்க ரொம்ப பர்ஃபெக்ஷன் ஓரியன்டா இருப்பாங்க. இது ரிலேஷன்ஷிப்லையுமே தன் பக்கத்துல ஒரு ஒரு துணை இருந்தாங்கன்னா தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து குறைகளை அள்ளி அடுக்கிக்கிட்டே போவாங்க. அது வந்து ரிலேஷன்ஷிப்ல இப்ப மனிதர்களோட இயல்பே என்ன, மனிதர்கள் எல்லாருமே சில குறைகளோட வாழ்பவர்கள் தான், எல்லார்கிட்டையும் குறை இருக்கும், அது ஏத்துக்கணும். ஆனா நீங்க பர்ஃபெக்ஷன் நோக்கி நகர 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 குறைகள் உங்க கண்ணில் பெருசாக ஆக அது ரிலேஷன்ஷிப்ல அது ரொம்ப பெரிய ப்ராப்ளம்ஸ் தான் கொண்டு வரும். ஸோ இது வந்து நான் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான நெகட்டிவான விஷயம். அதே போல கன்னிராசி பெண்கள் வந்து எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைப்பாங்க. தன் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சின்ன சின்ன விஷயங்களோட பார்த்து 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 பண்ணணும், எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு நினைப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த உலகத்துல நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் விஷயம் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. அஞ்சு பர்சன்ட் நம்ம அந்த அஞ்சு பர்சன்ட் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கு. எனக்கு வந்து சூப்பரான ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ரெண்டு ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, ஓகேங்களா. ஒருத்தர் வந்து மிதுன ராசி, இன்னொருத்தர் வந்து kanni rasi. ரெண்டு ஒய்ஃப்ல நான் ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டேன். இப்போ நான் சமாதானப்படுத்தணும் ரெண்டு பேரையும். அப்படின்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மிதுன ராசி பெண் சமாதானப்படுத்த நான் என்ன பண்ணேன்னா, அவனை நான் சினிமா கூப்பிட்டு போகணும், பீச்சுக்கு கூப்பிட்டு போகணும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான விஷயத்தை அவங்களுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னா மிதுன ராசி பெண் சமாதானம் ஆயிரும்.
ஆனால் கன்னிராசி பெண்ணுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, புடவை வாங்கி தரணும், நகை வாங்கி தரணும், குறைந்தபட்சம் ஸ்வீட் பாக்ஸ் மல்லிப்பூ அல்வாவாவது வாங்கி தரணும். கன்னிராசி பெண் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னா, என்டர்டெயின்மெண்ட்லாம் ஓகேப்பா, எனக்கு நீ என்னப்பா பண்ண போற அப்படின்னு யோசிக்கும். இன்னொரு முக்கியமான நெகட்டிவான விஷயம் கன்னிராசி பெண்கள்கிட்ட நான் பார்த்தது என்ன அப்படின்னா, அவங்க ப்ரெசன்ட்லேயே வாழ மாட்டாங்க. அவங்களுடைய உலகம் ஒன்று பாஸ்ட்டை பற்றி யோசிக்கும், இல்லை நாளைக்கு என்ன இப்படி நடந்தால் எப்படி, இந்த கூரை இடிஞ்சு விழுந்தா என்ன ஆகும் அப்படின்ற யோசனை அவங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா, எல்லாமே என் கண்ட்ரோலில் இருக்கிற அப்படிங்கிற மைண்டோட வெளிப்பாடு. நாளைக்கு என்ன நடக்கும்னு எவனுக்கும் தெரியாது, ஆண்டவனுக்கு தான் தெரியும். நம்ம மைண்ட் என்ன பண்ணோம்னா, இன்னைக்கு டேட்டை இந்த நொடி கரெக்டாக வாழ்கிறோமா, இந்த நொடி எப்படி யோசிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஆனால் கன்னிராசி அப்படி யோசிக்க யோசிக்காது. அவங்கள பொறுத்தவரை எல்லாமே தன் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறதுனால ரொம்ப ஓவர் திங்கிங். மொத்தம் பன்னெண்டு ராசியில் என்னை பொறுத்தவரைக்கும் kanni rasi தான் ஹையஸ்ட் ஓவர் திங்கர்னு நான் சொல்வேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் kanni rasi பெண்களிடம் பார்த்த மிக முக்கியமான நெகட்டிவான விஷயங்கள். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, kanni rasi பெண்கள்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, kanni rasiக்கு வந்து வாக்கு சுத்தம் சூப்பராக இருக்கும். kanni rasi பெண் ஒரு வேளை இந்த ஜென்மத்தில் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னாலோ, என் அப்பா அம்மாவை எதிர்த்தாலும் நான் உன்னை தான் திருமணம் பண்ணுவேன்னு சொன்னாலோ, நீங்கள் அதை நூறு சதவீதம் நம்பலாம். kanni rasi பெண் ஒரு ஒரு சொல் சொன்னாங்கன்னா அந்த சொல்படி நிற்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் kanni rasi பெண் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கலன்னு சொல்லி ஒரு மேரேஜ், ஒரு லவ் மேரேஜ் வந்து வாக் அவுட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. kanni rasi பெண் வந்து எப்படின்னா சொன்னால், அவங்க அவங்களோட எமோஷன்ஸையே சூப்பராக டிஸ்மேண்டில் பண்ணுவாங்க. இப்போ வேற ராசி பெண்களுக்கு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அழுவாங்க, உங்ககிட்ட சண்டை பிடிப்பாங்க, கத்துவாங்க, அந்த இடத்துல ஒரு பெரிய ட்ராமா கிரியேட் பண்ணுவாங்க. ஆனால் kanni rasi பெண் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் டேக் பேக் பண்ணி யோசிப்பாங்க, எனக்கு ஏன் இப்போ கோவம் வருது, ஆக்சுவல் ரீசன் என்ன, நான் காம் ஆகிட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன், இப்போ என்னுடைய மைண்டு சரியில்லை அப்படின்னு பேசக்கூடிய ராசி kanni rasi. ஸோ இந்த இப்படி ஒரு சிறந்த பகுத்தறியும் தன்மை கொண்ட ஒரு பெண்ணிட்டம் போயிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து நீ இந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா நான் சூசைட் பண்ணிக்குவேன், நான் இதுவாயிருவேன் அதுவாயிருவேன்னு சொன்னால் அந்த பொண்ணு நம்பவே நம்பாது. அந்த பொண்ணு என் லவ்வருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அவனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு நிற்கும். உங் அவங்க தன்னோட எமோஷன்ஸை டிஸ்மேண்டில் பண்ணக்கூடிய பெண்ணு அடுத்தரோட எமோஷன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா அழகா கண்டுபிடிக்கும், இதுல எது பொய் எது உண்மை, அதை ஃபேக்சுவலாக எதிர்கொள்ளும். புரியுதுங்களா? ஒவ்வொரு கேள்வியையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேக்சுவலாக எதிர்கொள்ளும், எமோஷன்ஸுக்கு ஆட்கொள்ளாது தன்னை. ஸோ இந்த கேரக்டர் சொன்ன சொல்படி நிற்கக்கூடிய இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் கன்னிராசி பெண்களிடம். ஸோ ஒரு ஃபஸ்ட்டு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தோம். செகண்ட் பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க லைஃப் ரொம்ப ஆர்கனைஸ்டுன்னு சொன்னாங்க. மைண்டே ரொம்ப ஆர்கனைஸ்டாக யோசிக்கக்கூடிய மைண்டு. அதனால என்னன்னா, அவங்க யார் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்க லைஃபையும் ரொம்ப ஆர்கனைஸ்டாக மாற்றுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது வரைக்கும் நான் பார்த்த கன்னிராசி பெண்களில் பத்தில் எட்டு பெண்கள் அவங்க வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வச்சுருக்காங்க. டூர் போனால் கூட ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் எடுத்துகிட்டு வரக்கூடிய பெண்கள் வந்து கன்னிராசி பெண்களாக இருக்காங்க. கன்னிராசி பெண்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் தன் கணவருக்கு இந்த ஃபுட் அலர்ஜி அந்த ஃபுட் அலர்ஜி இல்லை. தன் கணவனோட பாடி டைப் என்னன்னு தெரியும், தன் பிள்ளைகளோட பாடி டைப் என்னன்னு தெரியும். அதாவது ஊருக்கு போகும்போது இவன் வந்து குளிர் தாங்க மாட்டான், ஸ்வெட்டர் எடுத்து கரெக்டாக பேக் பண்ணக்கூடிய ராசி கன்னிராசி. உங்களுடைய உங்களை பற்றின டாப் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. எட்டு மணிக்கு மேலே ஒரு பசி தாங்க மாட்டார், ஒரு பசிக்கு சாப்பாடு போட்டுடலாம் அப்படிங்கிறது கன்னிராசி பெண்களுடைய மைண்ட் ஒர்க்கிங் ஸ்டைல். ப்ராப்பராக ஆர்கனைஸ்டாக ஒரு லைஃப் ஒர்க் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கன்னிராசி பெண் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பை வந்து சூப்பராக ஆக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது நீங்கள் பேச்சுலர் லைஃப் ஆடும்போது பதினோரு மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்த ஆளை வந்து கரெக்டாக எட்டு மணிக்கு சாப்பிட வச்சு உங்கள் உங்களுக்கு ஹெல்த் சார்ந்த எந்த இஷ்யூஸும் வராமல் பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு வயிறில் வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கான ஃபுட்டு டெய்லி அவங்க வீட்டில் சமைப்பாங்க. கிட்னியில் ப்ராப்ளமாக அது எப்படி க்யூர் பண்ணுறதுக்கான ஃபுட்டு டெய்லி வீட்டில் டெய்லி சமைப்பாங்க. கன்னிராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கையை மிக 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 அற்புத அற்புதமானதாக, ரொம்ப வந்து ஆர்கனைஸ்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப இனிமையாக மாற்றக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. ஸோ இது நான் அவங்க கிட்ட பார்த்த மிக முக்கியமான மூன்றாவது சாரி இரண்டாவது க்ரீன் ஃப்ளாக், இரண்டாவது பாசிட்டிவான விஷயம். இது வரைக்கும் கன்னிராசி பெண்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ், அவங்களை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, அவங்ககிட்ட நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டால் அவங்களுக்கு பிடிக்காம போகும் அப்படிலாம் பார்த்தோம். அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா கன்னிராசி பெண்களுடைய செக்ஷுவல் பிஹேவியர் எப்படிப்பட்டது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், நீங்கள் அவங்களை செக்ஷுவலி ப்ளீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தயவு செய்து வீட்டு வேலையை போய் செய்யுங்க. உடனே உங்கள் கிச்சனில் எத்தனை பாத்திரம் இருக்கோ எடுத்துகிட்டு போய் அத்தனையும் எல்லா பாத்திரத்தையும் தேய்ங்க. இதனால இது ப்ளீஸ் பண்ண சொன்னால் எப்படி சொல்கிறான்? கன்னிராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள செக்ஷுவலி ப்ளீஸ் பண்ணுறதுங்கிறது பெட்ரூமில் மட்டும் கிடையாது, பெட்ரூம் வெளியிலையும் நீங்கள் நிறைய எஃபர்ட் போடணும். அவங்க மைண்ட் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தூங்க வராங்க, ஆனால் கிச்சனில் வந்து அவ்வளோ பாத்திரம் இருக்குது தேய்க்கிறதுக்கு. அவங்க மைண்ட் எப்படி ஒர்க் ஆகும்னா, இங்கே அவங்க இருக்கவே மாட்டாங்க. தூங்க வந்த இடத்துல பெட்டில் அவங்க மைண்ட் இருக்கவே இருக்காது. அவங்க பெட் மைண்டு முழுக்க அங்கே பாத்திரம் தேய்க்கிற இடத்துல தான் இருக்கும். ஐயோ அவ்வளோ பாத்திரம் தேய்க்கணுமே, ஐயோ எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கே, வீட்டில் இவ்வளோ விஷயங்கள் வேலை இருக்கே அப்படின்னு தான் அவங்க மைண்ட் யோசிக்கும். ஸோ நீங்கள் கன்னிராசி பெண்ணை ப்ளீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முதல் வேலையாக அவங்க வேலைகளை பளுவை நீங்கள் குறைக்கணும். ஒரு வேலை அந்த பொண்ணு வேலைக்கு போகிற பொண்ணுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணுக்கு வந்து வரும்போதே ஆயிரத்தெட்டு ஸ்ட்ரெஸ்ஸோட வரும். ஐயோ பாஸ் இப்படி சொன்னார், டிஎல் இப்படி சொன்னார் அப்படின்ற ஸ்ட்ரெஸ்ஸோட வரும். நீங்கள் வந்து அவங்கள மென்டலி ப்ரிப்பேர் பண்ணணும் பெட்டுக்கு. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, சி நாளைக்கு நீ லீவ் போட்டுரு, நாளைக்கு நீ சமைக்க வேண்டாம், நாளைக்கு நாளைக்கு மட்டும் எல்லா வேலையும் நானே பார்த்துடுறேன். அந்த நாளை அப்படிங்கிற பிரச்சனைக்கான விஷயங்கள் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணணும். அதை ஆஃப் பண்ணால் மட்டும்தான் செக்ஷுவலி ப்ளீஸ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்கள் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். கிச்சனில் கிச்சன் பற்றி எரியுது அவங்கள பொறுத்த வரைக்கும். அவளை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அவங்களால இங்கே நிம்மதியாக தூங்க முடியாது. உங்களாலையும் நிம்மதியாக சிறப்பாக செயல்பட விட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு கண்டிஷன், நீங்கள் கன்னிராசி பெண்களை செக்ஷுவலாக ப்ளீஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க வேலை பளுவை தயவு செய்து குறையுங்கள். இதான் நான் சொல்லக்கூடிய முதல் முக்கியமான கண்டிஷன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, கன்னிராசி பெண்களுக்கு ரொம்ப இன்டிமேட்டான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கணும். Especially at bed. For example, அவங்களுக்கு எங்கே ரொம்ப சென்சிட்டிவ், அவங்களுக்கு எங்கே ரொம்ப இன்சென்சிட்டிவ் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியணும். அவங்கள நீங்கள் முழுமையாக புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. இதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாவது மிக முக்கியமான gift in terms of sexual. மூணாவது கிஃப்ட் நீங்கள் அவங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னா, தயவு செய்து காட்டு மிராண்டி போல் செயல்படாதீர்கள். நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து எடுத்தோம் கவுத்தோம் செயல்படுறது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, கன்னிராசி பெண்கள் அத்தனை பேரும் அனலைசிங் மைண்ட் உள்ளவர்கள். அவங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் உடனே காட்டு மிராண்டித்தனமாக செயல்படுறவன் முட்டாள். அவன் எமோஷன் அடிப்படையில் செயல்படுறான். அனலைசிங் மைண்ட் உள்ளவன் எப்படி செயல்படுவான்? ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷம் யோசிச்சு நின்று நிதானமாக விவேகத்தோட செயல்படுவான். நீங்கள் அதுபோல தான் பெட்லையும் செயல்படணும். காட்டு மிராண்டி மனிதர்களுக்கு இங்கே வேலை. நாகரிகமான படித்த மூளை கொண்ட ஒருவன் எப்படி செயல்படுவான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுவதில், அதே போல தான் நீங்கள் பெட்லையும் ரொம்ப நாகரிகமாக பொறுமையாக செயல்படுவது நல்லது. நாலாவது ரூல் என்ன அப்படின்னா, மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்கு. இந்த பன்னெண்டு ராசியில் ஒரு ராசி பெண் தன்னுடைய கணவர் பெட்ல சிறப்பாக செயல்படவில்லை என்றாலும் அவங்களுக்கு அது பெரிய ப்ராப்ளமாக கிரியேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னா அது கன்னிராசி பெண்கள். ஆனால் இது ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, சின்ன ப்ராப்ளம் இருக்கு. என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ப்ராப்ளம் வந்து வெளியே வர்றதுக்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. வெளியே வர்றதுக்கான ஐடியா ஒன்று கொடுப்பாங்க, மேப் ஒன்று கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மேப் ஃபாலோ பண்ணி எஃபர்ட்ஸ் போடணும். உங்களால் சிறப்பாக செயல்பட முடியலன்னா உங்களுக்கு ஒரு வேளை பாடி வெயிட் அதிகமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அவங்க சொல்லுவாங்க, இதுதான் ப்ராப்ளம், இதுக்கு நீ இப்படி ஸ்டெப் எடு, இப்படி க்யூர் பண்ணு. நீங்கள் அந்த ப்ராசஸில் இருக்கீங்க, க்யூர் பண்ணுற ப்ராசஸில் இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ப்ராசஸில் இருக்கீங்க.
சரிங்களா? சிறப் சிறப்பாக செயல்படுவதற்கான வழிமுறைகளை, அவங்க சொல்லக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுற ப்ராசஸில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது thumbs up, okay, super, nice. ஆனால் அவங்க எஃபர்ட்ஸ் இப்படிலாம் போடுன்னு சொல்லியும் நீங்கள் எஃபர்ட்டே எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டம் உங்களோட இருக்கிறதுல. ஸோ ஒரு ராசி நீங்கள் சிறப்பாக செயல்படலாம்னு ஓகே சொல்லும், ஆனால் அவங்க எஃபர்ட்ஸ் போட சொல்லி கேட்பாங்க, அது மாற்றுறதுக்கான எஃபர்ட்ஸ் போட சொல்லி கேட்பாங்க. அதையும் நீங்கள் பண்ண மாட்டேன் அப்படின்னா அங்கே டெஃபினட்டாக இஷ்யூஸ் வரதுக்கான பாசிபிலிட்டி நிறைய உண்டு. அட் பெட் ரெண்டு பேரும் காம்படிட்டிவ் கிடையாது. கோஆப்ரேஷன் கேள்விப்பட்டது இல்லையா அப்படின்னு வசூல் ராஜால சொல்கிற மாதிரி கோஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். அவங்க கூட நிறைய கம்யூனிகேட் பண்ணணும். லைக் அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் மைண்ட் இருக்கக்கூடாது, எனக்கு எல்லாமே தெரியும், நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மைண்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாத பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு. யூஎஸ்ல வந்து ஒரு ஸ்டடி நடந்துச்சு. அந்த ஸ்டடி படி என்ன அப்படின்னா, பெட்ல எந்த ராசி பெண் பொய்யே சொல்ல மாட்டாங்க அப்படின்னா அது kanni rasi பெண்கள். சில பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன் கணவர்கிட்ட பிடிக்கல அப்படின்னாலும் அவங்க மனம் கோணிடக்கூடாதுன்றதுக்காக சில பொய்கள் சொல்லுவாங்க. ஆனால் kanni rasi பெண் அப்படி இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக போல்டாக பேசக்கூடியவர்கள். ஸோ நான் ஆரம்பத்துல சொல்கிறத தான், அவங்க பேசுவதை கவனிங்க, அவங்க பேசுறது காது கொடுத்து கேளுங்க. இது வந்து நீங்கள் பெட்டில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். கடைசி விஷயம், ரொம்ப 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 முக்கியமான விஷயம், போ பெட்டில் போகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து நல்லா குளிச்சுட்டு போங்க. முடிஞ்சால் பெர்ஃப்யூம் அடிச்சுக்கோங்க. இந்த மவுத் வாஷர்னு சொல்லுவாங்க, உங்கள் உங்கள் வாயில் நறுமணம். யூஎஸில் வந்து நிறைய டிவோர்ஸ் கேசஸ், தன் கணவர் வந்து பெட்டில் வந்து குசு போடுறாரு, இல்லை அவர் வாயிலேருந்து பேட் ஸ்மெல் வருது, ஓகேங்களா, அவர் வந்து குளிக்கவே மாட்டேங்கிறாரு, இது போல் காரணங்கள் கொண்டு நிறைய யூஎஸ்ல கேசஸ் வந்து இருக்குது, டிவோர்ஸ் கேஸ், டிவோர்ஸ்க்கான கேசஸ் kanni rasi பெண்களால். ஸோ பெட்டர் உங்ககிட்ட இருந்து எந்த விதமான அன்ஹைஜீனிக் விஷயங்கள் வரக்கூடாமல் பார்த்துக்கோங்க. இதுதான் நான் kanni rasi பெண்களை வைக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன். அடுத்து துலாம் ராசி பெண்களை பற்றி பேசலாம். அது வரைக்கும் நன்றி, பாய்.